Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக பத்து மணி ஒரு நிமிடம் ஆகுது. சரி, நான் எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா அராமேக்ஸுக்கு போகிறேன். ஏதோ ஒரு திங்ஸ் ஏதோ வந்திருக்குது போல், அதை போயிட்டு கிளைம் பண்ணுறதுக்காக வேண்டி போகிறேன். அது போக நம்ம வீட்டில் வந்து வேலெட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், வேலெட்டு. இந்த வேலெட்டுக்குள்ளே வந்து என்ன என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரேஷன் கார்டுலேருந்து, ரேஷன் கார்டு பாஸ்போர்ட்லேருந்து, அதுக்கப்புறம் ஓனர் ஐடியில் இருந்து, அதுக்கப்புறம் பேங்க் கார்டில் இருந்து, பேங்க் ஏடிஎம்ல இருந்து, ஸோ அனைத்து சகல வசதியும் வந்து இங்கே வந்து இந்த வேலெட்டில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த வேலெட்டு வந்து பெருசாக சொல்கிறதுக்கு அமௌண்ட்டெல்லாம் வந்து இருக்குது. ஆனால் வந்து இது வந்து என்னென்னாக்கா கிரெடிட் கார்டு, சரிங்களா? வித்ட்ராலாம் பண்ண முடியாது. ஸோ கிரெடிட் கார்டு வந்து எதுக்கு எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். மற்ற இதுக்கெலாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது கைஸ். அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் அராமேக்ஸில் போயிட்டு என்னென்னா, நம்ம வந்து சென்ட் பண்ண போகிறது கிடையாது, ரிசீவ் பண்ண போகிறோம். ஸோ ரிசீவில் போயிட்டு ஷிப்மெண்ட் நம்பரா இல்லை வந்து மொபைல் நம்பரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷினில் வந்து கேட்க, நம்ம வந்து மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம்னாக்கா, மொபைல் நம்பரை கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்தோம்னாக்கா நமக்கு ஒரு டோக்கன் வரும். அந்த டோக்கனை எடுத்துக்கிட்டு நேராக போயிட்டு க உட்காரணும். அப்புறம் கவுண்டர் ப கவுண்டரில் வந்து அந்த கவுண்டர் பிரகாரம் வந்து கூப்பிடுவாங்க, அந்த டோக்கன் பிரகாரம் வந்து கூப்பிடுவாங்க. அப்போ போது நம்ம போயிட்டு நம்மளுடைய திங்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கார்டை வந்து ஒரு பஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். இவ்வளவுதான் வேலை. அதை எடுத்து கொண்டு போயிட்டு வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணும். அது போக வீட்டில் இருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தேங்க. வரும்போது நம்ம முதலாளியம்மா வந்து ஃபோன் பண்ணாங்க, எங்கே இருக்குது செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அராமெக்ஸுக்கு போகிறேன், ஸோ பசங்களுடைய வேலையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால, ஓகே பரவாயில்ல நீ போயிட்டு வா, நான் பாயை வந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய்க்கு வந்து கால் பண்ணாங்க போல். பாய் வந்து அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கையை வச்சார். கால் வரவும் கையை எடுத்துகிட்டு திருப்பி வந்து வண்டி எடுத்துகிட்டு போனார். இப்படி இருக்குது. அது வந்து நம்ம மேலே உள்ள தவறு. ஏன்னு கேட்டால் நேரத்தோடு நம்ம சாப்பிடணும், நேரத்தோடு குளிக்கணும், நேரத்தோடு எந்திரிக்கணும், இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம என்றைக்குமே வந்து அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சு தட்டா புடான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷு இப்போ பல்லு கில்லு எல்லாத்தையும் விளக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே வண்டியெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே ரன்னிங் போய்கிட்டே இருக்குங்க கைஸ். அப்படி தான் இருக்குங்க. ஆனால் வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து நேரத்தோடு எந்திரிச்சோம்னாக்கா நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையுமே வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஆறு மணிக்குள்ளே நான் எந்திரிச்சிருவேன். ஏன்னா நமக்கு அந்த வீக்லி ஃபுல்லாக அதே டயத்தில் நம்ம எழுந்திரிச்சு வேலை பார்க்குறதுனால அப்படியே வந்து நமக்கு வெள்ளிக்கிழமையும் வந்து அதே டைமில் வந்து ஃபாலோ பண்ணி நம்மளை வந்து எழுப்பி விட்டுறது. எப்படியாவது வந்துடும், ஏதாவது ஒரு ஃபோன் வந்துடும், இல்லை ஏதாவது ஒரு மெசேஜ் வந்துடும், இல்லை ஏதாவது அப்படி டங்குன்னு மெசேஜ் வந்துச்சுனாக்கா நம்ம டக்குன்னு முழிச்சிட்டு அப்படியே எந்திரிச்சு போக வேண்டியது தான். அப்படி தான் இருக்குது. சரி, ஓகே கேஸ், நான் ரொம்ப பேச விரும்பலை. நேரம் அராமேக்ஸில் போயிட்டு ஜாமாயில வாங்கிட்டு வந்துட்டு பார்ப்போம், ஓகேங்களா?
ஸோ கைஸ், இப்போ நான் அராமேக்ஸில் போயிட்டு அந்த பார்சலை வந்து ரிசீவ் பண்ணியாச்சுங்க. இதுதான் அந்த பார்சலு. ஸோ இது வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே ஸ்டிக்கர் எல்லாமே வந்து ஒட்டியிருக்காங்க. நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இருந்து வந்திருக்கு கைஸ். ஏதோ ஒரு பாக்ஸ் வந்திருக்குது. ஸோ அது வந்து என்ன பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு யார் ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அது தெரியும். இது நமக்கு தேவையில்லாதது. வந்தேன், வாங்கினேன், போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து எழுபத்தி ஒரு ரியாலு கொடுத்து நம்ம வந்து டெலிவரி பண்ணியிருக்கோம். ஸோ எழுபத்தி ஒரு ரியாலு கொடுத்து நம்ம டெலிவரி பண்ணியிருக்கிறோம்னாக்கா இதோடைய பொருள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. ஷிப்மெண்ட்டு அது அராமேக்ஸு டிஹெச்எல் பொறுத்தளவு வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வரும். பட் அதர் கொரியர் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும். ஆனால் வந்து நாட்கள் வந்து கொஞ்சம் பின்னாடி போகும். இது வந்து த்ரீ டேஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு கைக்கு வந்து கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க ஆர்டர் பண்ணுவாங்க எப்பயுமே வந்து த்ரீ டேஸ் அல்லது டூ டேஸ் இந்த மாதிரி லண்டன்லேருந்து வர்ற அந்த இதுலேயே வந்து கார்கோ ஃப்ளைட்டில் வந்து போட்டு விட்ருவாங்க போல். சரி ஓகே கைஸ், இப்போது நம்ம வந்து வீட்டுக்கு போவோம். அங்கே வந்து வேலை வந்து பெண்டிங்கில் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போயிட்டு வேறு எங்கே போகிறாங்களோ என்னமோ தெரியலை. சரி ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாமா கைஸ்.
இப்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணி ஆயிடுச்சு. இதுக்கு இடையில ஒரு நாலஞ்சு வேலை வந்துச்சு, அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். அதாவது எங்கன்னா மைதர் வஜ்பா, அதுக்கப்புறம் வேறு எங்கே மதுனா கலீஃபா, வேறு வேறு ரெண்டு மூணு இடத்துக்குலாம் போயிட்டு வந்தேங்க. என்னால் விளாக் எடுக்க முடியலை, கொஞ்சம் ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போது நான் வந்து ஒரு டியூட்டிக்கு போகிறேன். போயிட்டு விட்டுட்டு வரேன்னு. என்னென்னா நமக்கு இந்த எலக்ட்ரிஷியன் வேலை எலக்ட்ரிஷியன் வேலைன்னு சொல்லும்போது நமக்கு அப்படியே மண்டை காயுதுங்க. நம்ம அந்த எலக்ட்ரிஷியனுக்குன்னு தனியாக நம்ம படிச்சுட்டு வந்தோம்னாக்கா அதுக்கு ஓகேங்க. அதில் வந்து நமக்கு தெரியும், இந்த லைன் வந்து இங்கே வருது, இந்த லைன் வந்து இங்கே வருது, இந்த லைனுக்கு இங்கே கொடுக்கலாம், அந்த லைனுக்கு அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நம்மளும் ஏதோ நம்ம வந்து இது பண்ணலாம். ஆனால் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீட்டில் ஐயோ என்னால் சொல்லவே முடியலை. கேட்டால் புலம்புறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் புலம்பலை. இதெல்லாம் வந்து எதுக்காக வேண்டினா, ஒரு புது டிரைவராக நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது இப்போது புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க இல்லையா, நியூ கப்புள்ஸ், அந்த வீட்டுக்கு நீங்கள் வேலைக்கு வந்தீங்கன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், எந்த ஒரு இதே இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா நீங்கள் போயிட்டு நேராக போய் அந்த மாதிரி எது ஹார்ட்வேரில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிஷியனை போய் கூட்டிகிட்டு வந்துக்கிடலாம். ஆனால் இந்த வயசானவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னாக்கா, பட் என்னுடைய வீட்டில் அப்படி இது பண்ணுறாங்க, வேலை இருக்குது, அதை வச்சு சொல்கிறேன். எப்படின்னா அவங்க எப்படி திங்க் பண்ணுறாங்கனாக்கா, இப்போ இவன் வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, அதனால் வந்து இந்த இதுகள்லாம் அவனுக்கு தெரியும். ஸோ அப்படி அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்தது அவ் டிரைவருக்கு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த கரண்ட்டு சம்மந்தப்பட்டது அதுக்கு நமக்கு தூரம் இல்லையா? அப்போது அதுக்கு எலக்ட்ரிஷியன் உள்ளவங்கனாக்கா அவங்களுக்கு அது தெரியும். ஆனால் நமக்கு அது தெரியாது. அதுபோக வீ வீட்டில் அந்த சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் ஜல்லி, அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டர் பண்ணுறது, இதெல்லாம் இது பண்ணும்போது அவர் நம்மக்கிட்ட வந்து சொல்லும்போது நம்ம என்ன வேலைக்கு வந்தோம், இப்போ நம்ம என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு இதாக இருக்குது. அது பொறுமையாக சொல்லி நம்மக்கிட்ட இது பண்ணாலும் ஓகே பரவாயில்ல, உனக்கு தெரிஞ்சால் பாரு, இல்லைன்னா ஓகே நோ ப்ராப்ளம் விட்டுரு, உனக்கு வந்து வண்டி தான் இது முக்கியம், வண்டியை பாரு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்ம வந்து அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் இங்கே வேறு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டிவாக வந்து போய்கிட்டு இருக்குது. அதுதான் கொஞ்சம் ஒரு மனசுக்கு ஒரு இதாகவே இருக்குது. ம் என்ன பண்ணுறது கைஸ்? ஐயோ. ஸோ இது கத்தாரில் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, எனக்கு தெரிஞ்சு அதர் கண்ட்ரிலாம் இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பெரும்பாலும் நான் கேள்விப்பட்ட ஒரு நூற்றுக்கு பத்து பர்சன்ட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க வந்து எல்லாம் பார்க்க சொல்லுவாங்களாம். கரபா கரபா அப்படின்னாக்கா இந்த லைட்டு, இந்த கரண்ட்டு, கரண்ட்டுக்கு தான் வந்து கரபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுகள்லாம் பார்க்க சொல்லி அதுக்கு போக சொல்கிறாங்க. அந்த இதை பா பா பார்க்க சொல்கிறாங்க. இந்த வயரு வந்து விட்டு போயிருச்சுன்னா அந்த வயரை வெட்டி அதில் ஜாயிண்ட் அடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாய் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் தெரியல. ஆனால் இங்கே வந்து எலக்ட்ரிஷியன் வேலையெல்லாம் கற்றுக்கிறது மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் பாய் நீங்கள் தான் எலக்ட்ரிஷியன் வேலை கற்றுக்கிற வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். எலக்ட்ரிஷியன் வேலை கற்றுக்கிறலாம் தான், அதுக்காக வந்து நமக்கு வந்து அதுக்கு தனி சம்பளம் கொடுத்தாங்கன்னா ஓகே. ஆனால் அப்படி தரமாட்டாங்கல்ல நமக்கு. நம்ம வந்தது எதுக்கு, அதுக்கு தான் நமக்கு நம்ம அதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம், அதுக்கு தான் அவங்க சேலரி தர்றாங்க. இதுனாக்கா so double duty with triple duty four டியூட்டியாக போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து சொல்ல வந்தது இதுதான். நான் வந்து அவங்க கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ நான் வந்து அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு இப்போது ஒரு வேலை ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து பார்த்திங்கனாக்கா சத்தில் இருக்குது. சரிங்களா? எங்கே அல்சாத் சத்துன்னு சொல்லிட்டு அல்சாத், இந்த அல்சாத்துக்கு தான் இப்போ நான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து வண்டியை பார்க்கிங் பார்த்தா ஒரு பார்க்கிங் இல்லை கைஸ், அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்குது. நானும் எங்கிட்ட எங்கிட்டும் போ முட்டி மோதி பார்க்குறேன், எங்கிட்டுமே இல்லைங்க பார்க்கிங்கு. இந்த பக்கத்தில் பார்த்தா இந்த பக்கத்தில் ஃபுல்லாக இருக்குது, இந்த பக்கத்தில் பார்த்தா இந்த பக்கத்தில் ஃபுல்லாக இருக்குது. ஐயோ ஐயோ, என்ன செய்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. பட் ஓகே பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
எல்லாமே ஃபுல்லு. அங்கிட்டலாம் பார்த்தாக்கா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது. ஃபேமிலி, பேச்சுலர்ஸ், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து தங்கியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இந்த மா இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு வந்து லெஃப்ட்டு கிடையாது. ஸோ அதனால் வந்து ரைட் எடுத்துக்கிறேன்னு, இந்த இங்கே தானே லெஃப்ட் எடுத்து ரைட் எடுக்கிறது தானே, ஜஸ்ட் போவோமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் போயிடாதீங்க. நம்ம ஊர் மாதிரியாக வந்து நம்ம நம்ம ஊர்லேயுமே வந்து ஃபைன் அடிக்கிறாங்க. போலீஸ்காரங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபைன் அடிப்பாங்க. இது வந்து போலீஸ்காரங்க இல்லை நம்ம தைரியமாக போகலாம் அப்படின்னு நினச்சிலாம் நீங்கள் வந்து போக முடியாது. ஏன்னா இங்கே வந்து எப்பயுமே வந்து சிசிடிவி கேமரா வந்து வாட்ச்லேயே இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் சொல்லிக்கிறது, இந்த இந்த இடத்துலையுமே வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணக்கூடாது. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, வண்டிக்கு ஆள் இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து எமர்ஜென்சி லைட்டை போட்டு அப்படியே நம்ம வந்து நின்றுக்கிறணும், உள்ளக்கே உட்காந்துக்கிறணும். வண்டி எதுவும் வந்துச்சுனாக்கா அவங்களுக்கு டக்குன்னு கிளியர் பண்ணி விட்றணும். ஸோ அந்த இது நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லுது. சரிங்களா? அப்புறம் இந்த வேலையை இப்போ நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் சாப்பிடணும், அப்படி ஏகப்பட்ட வேலை இருக்குது. மணியை வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்தொம்போது ஆகுது கைஸ். ஓகேங்களா? அது போக நாளைக்கு என்ன வேலை கொடுக்குறாங்க என்ன மாதிரின்னு தெரியலை. இப்படியே போய்கிட்டு இருக்குது கைஸ். ஆமாம், நம்ம வந்து இங்கே வந்து ஷுவராக ஷுவர் பண்ணி சொல்ல முடியாது, இந்த வேலை வரும் அந்த வேலை வரும் அப்படின்னு. அதே மாதிரியே வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா சுத்தமாக நமக்கு வந்து ஒரு இதே இருக்காது. அதாவது ஆஃப்டர் ஜும்மாவுக்கு அப்புறம் எப்பயுமே ஃபுல்லாக வேலை நிமிர நிமிர கொடுப்பாங்க. நிமிர நிமிர இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நிமிர நிமிர இருக்கும் வேலை. அப்படியே இருக்குது. இங்கே பார்க்கிங்கும் இல்லை, திருப்பி ரவுண்ட் அடிக்க வேண்டியதுதான். சரியா? இங்கே ஒரு வண்டியை பார்க்கிங் பண்ணியிருந்தாங்க. அவர் நட்டா நடு பாதையில் பார்க்கிங் பண்ணியிருந்திருக்காரு போல். ம் பாருங்க நான் எப்படியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. என்னென்னா நிறையா இது இந்த இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து வண்டி பார்க்கிங் போகக்கூடிய அந்த வழிகள் தான் இருக்குது. அந்த வழிகளில் வந்து நம்ம வந்து வண்டி நிப்பாட்டக்கூடாது. என்னையா அது திருப்பி திருப்பி அதுக்குள்ள சுற்றி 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 வர வேண்டியதாக இருக்குது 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 இருக்குது. எங்கே இருக்குது பார்க்கிங் இல்லை. அவ்வளோதான் கைஸ், இப்படி தான் நம்ம வேலை வந்து போய்கிட்டு இருக்கேன். பார்க்கிங் இல்லை அப்படின்னாக்கா ஒரு நாலு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்க்கிங் அவைலபிளாக கிடைக்கும். இப்போது இதுக்குள்ள நம்ம நேராக போனோம்னா இதுக்குள்ள ரைட் எடுத்துருவோமா? ரைட் எடுத்து உள்ளே போய் பார்ப்போமா ஏதாவது பார்க்கிங் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பத்தரைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் பத்தரைக்கெலாம் வரமாட்டாங்க அவங்க. அவங்க வர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு மணி பதினொன்றரை ஆயிரும். பாருங்களேன், எந்த இடத்துலையுமே இல்லைங்க பார்க்கிங்கு, ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து பத்து மணி பதினோரு மணி ப பத்து மணி சொல்ல பதினொன்றரை, ஆமாம் பதினொன்றரை ஆயிரும் எப்படியும். அதனால் வந்து நாம் வந்து கொஞ்சம் இதாக இருக்கணும். இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிக்கிடலாமா? பார்க்கிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் கர கரமாக இருக்குது. அந்த இடத்துல பார்க்கிங் பண்ணுறதுக்கு அலௌடு கிடையாது கைஸ்.
அடி இன்னும் ஒரு ரவுண்ட் அடி பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். கேஸ் இப்போ நான் மதன கலிஃபாவில் கொண்டு போய் விட்டாச்சுங்க. விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். நாளைக்கு வந்து ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நாளைக்கு எத்தனை மணிக்கு பண்ணுறாங்களோ அத்தனை மணிக்கு கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டி அவங்கள ஏற்றிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும். சரி கேஸ், மறக்காமல் நம்ம சைது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விளாகில் சந்திப்பேன். Bye, good night, thank you for வாட்சிங்.